ரிஷப ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உங்கள் ராசியிலே இருக்கார். இது உங்களுக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கும். அது மட்டும் இல்லை, இயற்கையிலே உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் இருக்குது. இந்த வாரத்தில் பண வசதி, பொருளாதார நிலைகளை பார்க்கிற போது பரவாயில்ல. யாரெல்லாம் பேச்சையை தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ பேச்சின் மூலமாக உங்களுக்கு வருமானம், சம்பாத்தியங்கள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் பெரிய லெவலில் முயற்சி பண்ணக்கூடிய காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அது மட்டுமல்ல, இந்த வாரம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் ஏதாவது ஒரு காரியம் செய்யணும்னு நினைக்கிறீங்க அல்லது ஒரு செயல் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். இந்த வாரத்தில் நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உண்மையாக இருப்பாங்க. உறவுகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கும். அது மட்டும் இல்லை, நட்பு வட்டாரம் உங்களுக்கு டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்பு, நண்பர்களால் நீங்கள் மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் எதிர்பாராத பயணம் இருக்கும். இந்த பயணத்தால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சொந்தமாக இடங்கடை வாங்குறதுக்கு அல்லது வீடு வாங்குறதுக்கு அல்லது கட்டின வீடு வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரம் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரெண்டுலேயும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த வாரத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் நல்லா இருக்குது. வேலையில் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் உழைச்சி மற்றவங்க பேர் வாங்கின நிலைமைகள் மாறி உங்களுக்கான அங்கீகாரம், ரெக்கக்னைஸ் கிடைக்கும். வேலையில் நீங்கள் ப்ரொமோஷனை எதிர்பார்த்தீங்களோ இல்லை இன்க்ரிமெண்ட்டோ போனஸோ இன்சென்டிவோ எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாரமாக இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது கடன் அப்ளை கேட்டிருக்கீங்க அல்லது லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா இது வரைக்கும் தடையாக இருந்த கடன் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலைகள் மாறி கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக நீங்கள் கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான வாரமாக இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை. அதுக்காக பிஸ்னஸ் இல்லாமல் இல்லை, பிஸ்னஸ் விட்டு விட்டு நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய மன வாழ்க்கையுமே ஒரு திருப்தியற்ற மன வாழ்க்கை என்பது இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் முருகப்பெருமானையும் துர்க்கையும் நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க.